இது என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்க்குறப்ப எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு என்ன கண்டென்ட் வரணும்னு நீங்க இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றீங்க கரெக்டாக, நீங்க ஓப்பன் பண்ண உடனே ஒரு கண்டென்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வருதுல, அது எது, எப்படி அது டிசைட் பண்றது அந்த வீடியோ தான் வரணும்னு. ஒரு ரீல்ஸ் நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு அந்த ரீல் தான் வரணும்னு எப்படி ALGORITHM டிசைட் பண்ணும்? ALGORITHM அதாவது மெட்டாவோட இந்த கம்ப்யூட்டர் மூலம் என்ன யோசிக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உள்ள வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட எதை காமிச்சா நீங்க இன்னும் கொஞ்சம் நேரம் இங்க கூட இருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்குள்ளே இருப்பீங்கிறத யோசிச்சு உங்க மூளையை செடியூஸ் பண்ணி இங்கேயே வைக்கிறது மட்டும்தான் இந்த அல்கோரிதமோட வேலை. ஓகேவா? இதுக்கு 1-2 கண்டிஷன்ஸ் மட்டும் போட்டிருப்பாங்க. லைக் என்னானாலும் என்கேஜ்மெண்ட் அதிகமாகணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு கிரியேட்டர் இருப்பாங்க, ஆர் ஒரு கண்டென்ட் இருக்கும், ஒரு ஹீரோ இருப்பார், ஒரு கிரிக்கெட்டர் இருப்பார், யாரோ ஒருத்தங்க. உங்களுக்கு வேணும்னே அந்த கண்டென்ட் வரும். நீங்கள் நிறைய தடவை எனக்கு இது வேணாம் அன்ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஆர் don't show இது சொல்லியிருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு 4 முறை காமிச்சிக்கிட்டே இருக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை பார்த்த உடனே உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட அதை ஃபார்வர்ட் பண்ணி கழுவி ஊற்றுவீங்க, ஆர் கமெண்ட்ல போய் நீங்கள் வந்து ஏதோ திட்டிட்டு நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் இதில் எல்லாத்தையுமே இன்ஸ்டாகிராம் தான் சம்பாதிச்சிட்டு இருக்கான். Because அவனுக்கு நீங்கள் ஒரு என்கேஜ் பண்ணுறீங்க, அந்த ஆப் கூட இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கிறீங்க, நீங்கள் மறுபடியும் இங்கே வருவீங்க, அவன் பிளாட்ஃபார்மில் உங்க தங்க வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி என்கேஜிங் கண்டென்ட் ஃபர்ஸ்ட் வரலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்சி உங்களோட லவ்வருக்கோ கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ பாய் ஃப்ரெண்டுக்கோ இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஏதோ ஒன்று நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விட்றதுக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ட் வரும். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட் தான் இன்ஸ்டாகிராம் அடுத்தடுத்து உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கும். இது பேசிக்கான சில கண்டிஷன்ஸ் இருக்கும். இதில் என்னாலும் காமிக்கக்கூடாதுன்னு சில வீடியோஸ் இருக்கும். அது என்ன மாதிரி வீடியோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஆனாலுமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு தப்பான வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து எவனோ ஒருத்தன் அப்லோட் பண்ணிடுறான். இந்த வீடியோவை வந்து எல்லார்கிட்டயும் காமிக்கக்கூடாதுன்னு பை டிஃபால்ட்.